தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 13-02-2025 அருமையான குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் நாள். மாசி மாதம்னாலே ரெண்டு விஷயந்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என் குருநாதருடைய ஜீவசமாதி நாள். மாசி மகம் இரண்டும் ஞாபகத்துக்கு வரும். ஸோ ஒரு அருமையான ஒரு மாதம், எனக்கு மிகவும் பிடித்த மாதம் இந்த மாசி மாதம். மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம குளமுடையானூரில் நான் பிறந்த ஊரில் பெரியகாண்டியம்மன் பொன்னர் சங்கர் திருவிழா இருக்கிறது. அந்த திருவிழாவில் நாள் முழுவதும் அந்த கோவிலில் நான் இருக்கேன். குள்ளமுடையானூர் நாள் ரோட்லேருந்து உள்ளே போனால் கோவில் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் கோவில், வெள்ளக்கரடுங்கிற இடத்துல கோவில் இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம போய் கலந்துக்கிருக்கிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கோயில்லையே நான் இருப்பேன். 26ஆம் தேதி யார் வந்து கலந்து கொண்டாலும் வாங்க கலந்துக்கலாம். என் தந்தையார் எனக்காக நான் பிறப்பதற்காக வேண்டிக் கொண்டு செய்து வைத்த குன்றுடையா கவுண்டர் அவருடைய சிலை அன்று ஊர்வலமாக வர இருக்கிறது. நானும் அந்த சிலையோடு ஊர்வலமாக வர இருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அனைவரும் வரணும், நீங்கள் எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கணும். 4:30 மணிக்கு ஊர்வலம் ஆரம்பிக்கிறது. மிக சிறப்பான திருவிழா. சுவாமியுடையனே நடந்து வர்றேன். கிட்டத்தட்ட என் பிறந்த ஊரில் ஆரம்பித்து என் தாயார் பிறந்த ஊரில் இந்த ஊர்வலம் நிறைவடையும். என் தாயார் கந்தனூரில் பிறந்தார்கள். கந்தனூரில் என்னுடைய தாயாரின் குலதெய்வ கோயிலுக்கு தான் அந்த சிலை செல்கிறது. அங்கே போய் பூஜை வாங்கி கொண்டு திரும்பி வருவார்கள். இந்த நிகழ்வு முழுவதுமே நான் இருக்கிறேன். இடையில மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலில் என்னுடைய ஆதி குருநாதர் தம்புரான் சுவாமிகளுடைய ஜீவசமாதியில் வணக்கம் செலுத்த இருக்கிறோம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் நேரில் வாங்க. நீங்கள் இப்போ மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயில் போய் பார்த்துட்டு அப்படியே பத்ரகாளி அம்மனை பார்த்துட்டு அப்படியே நம்ம பொன்னர் சங்கர் திருவிழாவில் கலந்துக்கலாம். மாசியில் மகா சிவராத்திரி ஒரு புண்ணிய சிவராத்திரியாக இருக்கும். இந்த சிவராத்திரியை உங்களோடு கழிக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். இதை என் அழைப்பாக ஏற்று அனைவரும் நீங்கள் வந்து கலந்துக்கணும். மாசி மாதம் அந்த இரண்டு நிகழ்வு, மாசி மகம் ப்ளஸ் வந்து மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரிக்கு நீங்கள் நாள் முழுவதும் விழித்திருப்பது சிறப்பு. ஸோ இந்த விழித்திருப்பது அப்படிங்கிறத விட அன்று இறைபக்தியோடு இருப்பது மிக மிக சிறப்பு. வாங்க நாம் ஒன்றாக சந்திப்போம் குள்ளமுடையானூரில். மலேசியாவிலிருந்து உங்களுக்காக தம்புரான் rishabananthar. மாசி 1ஆம் தேதி மறக்காமல் அன்னதானம் செய்யுங்கள். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 9 மணி வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு துவதியை தேய்பிறை துவதியை திதி. இரவு 9:47 வரைக்கும் மக நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். காலை 7:26 வரைக்கும் சோபனம் naamayogam நிறைவு பெறுகிறது.
சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்தரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை 8:30 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு இரவு 9 மணி வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். சரோஜினி நாயுடு அவர்களுடைய பிறந்த நாள். தமிழக முன்னாள் முதல்வர் எம் பக்தவச்சலம் அவர்களுடைய நினைவு நாள். அருமையான குருநாள். குருவருள் பெற்று திருவருள் பெற்று குருவோடு மகிழுங்கள். எனக்கு ஒரு குருநாதர் கிடைத்தார், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை குருநாதராக ஏற்றுக்கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, ஆனால் எல்லாம் நல்லா இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். என்னால் முடிந்தவரை உங்கள் வாழ்க்கை வளமாக இருப்பதற்காக நான் பாடுபடுவேன். எந்த இடத்திலையும் இதுவரைக்கும் தமிழகத்தில் நாம் யாரையும் தவறான வழி நடத்தலில் கொண்டு போகவே இல்லை. சரியான ஒரு வழிநடத்தலையே கொண்டு போயிட்டுருக்கோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல்லோரும் இறையருள் பெற்று நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது. 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.